வணக்கம். உங்கள் பேர் என்ன? எந்த ஊர் நீங்கள்? எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க?
நாங்கள் ரங்கம்மா சத்திரம்,
புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
சொல்லுங்கள், என்ன உங்களுக்கு பிரச்சனை? அடிப்படை வசதி என்னென்ன?
அடிப்படை தண்ணி நல்லா குடிக்கிற தண்ணி நல்லா இல்லை, உப்பு தண்ணியாக வருது. ரோடு போட மாட்டேங்கிறாங்க, தெரு ரோடு போட மாட்டேங்கிறாங்க. தண்ணி இந்த வீடு பாக்கி வீடு கட்டாமல் அப்படியே கிடக்கு, மக்கள் தவிக்கிறாங்க.
மழையில் ஒழுகுதா வீடெல்லாம்?
ஆமாம்.
இது எப்படி இருக்குது? வெயில் காலத்தில் தண்ணியெல்லாம் கரெக்டாக வருதுங்களா?
நல்லா வரலப்பா, உப்பு தண்ணி மாதிரி குடிச்சோம்னாக்கா.
கண்டிப்பாக. வேறு வந்து வேறு என்னென்ன தேவை? அடிப்படை வசதி. ரேஷன் கடை எவ்வளோ தூரம் உங்களுக்கு? ரேஷன் கடை ரேஷன் கடையில் நல்லா பொருட்கள் கொடுக்குறாங்களா?
பக்கத்தில் தான் இருக்கு. நல்லா கொடுக்குறாங்கப்பா.
உங்களுக்கு என்னென்ன தேவை இப்போ?
தண்ணி பிரச்சனை தான் ரொம்பப்பா.
தண்ணியா? நிச்சயமாக மாவட்ட ஆட்சியர் அவர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வந்து சின்னத்துறை அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.
தண்ணி
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாணவர்கள்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க? எத்தனை பேர் படிக்கிறாங்க?
படிக்கிறாங்க, பாதி பேர் படிக்கிற பசங்கெல்லாம் படிக்கிறாங்க.
எல்லாரையும் பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லுங்கள். தேவையான வசதிகளை அமைப்பு மூலமாக, நீலம் பண்பாட்டு மையம் மூலமாக செஞ்சு கொடுப்போம். யார் எத்தனை பேர் காலேஜில் படிக்கிறாங்க?
காலேஜில் தான் படிக்கலை, இங்கே படிக்கிறாங்க. மூணாவது மூணாவது நாலாவது
படித்தா வேலை எல்லாருக்கும் அரசு வேலை கிடைக்கும். எல்லாருக்கும் அரசு வேலை கிடைக்கும்.
மூணாவது ஸ்கூல் இருக்கு,
எல்லாரும் படிக்க சொல்லுங்கள். எல்லாரும் படிக்க சொல்லுங்கள்.
தண்ணி பிரச்சனை மட்டும் ஒன்று உதவி பண்ணால் போதும். இந்த ரோடு போட்டால் போதும். ஒரு காலனி கற்றுக் கொடுக்காம அப்படியே கிடக்கு.
வீடு எத்தனை பேருக்கு இல்லை? வீடு இல்லாமல் இருக்கீங்க?
கட்டாம எல்லாம் கட்டம் போட்டு போட்டு கடன் கட்டில
60க்கு மேலே இருக்கு.
இங்க வந்து பார்த்தாலும் இடத்த
இல்லைம்மா, இங்கே 70 வீடு இருக்குங்கிறீங்க. எத்தனை பேருக்கு வீடு இல்லை?
40-50 பேருக்கு வீடு இல்லை.
40-50 பேருக்கு வீடு இல்லை. இப்போ 70 பேர் இருக்க வீடு, அந்த வீடை வந்து நல்லா நல்லா பண்ணித்தர சொல்கிறீங்களா? ஒழுகாம
உழுவாம கிடக்கா எங்க ஓட்டே ஓட்டே கிடக்குதல்ல, ஓடல.
மறுசீரமைப்பு பண்ண சொல்கிறீங்க? சரிம்மா, அதெல்லாம் நம்ம வந்து அரசாங்கம் உங்களுடைய நிலையை, நீங்கள் இருக்கக்கூடிய நிலையை உயரதிகாரி, அரசு உயரதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தெரியப்படுத்துகிறோம்.
நிற்க முடியல
தெரியப்படுத்துவதன் மூலமாக நிச்சயமாக அவங்க நம்ம அந்த வீடியோ அவர்களுடைய கவனத்திற்கு சென்றால் நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வார்கள்.
சார், இந்த இடத்த ஷவரும் கட்டாம எல்லாம் சும்மா கிடக்குது.
ஆ,
இடத்த இந்த ஷவரு வட்டியில வாங்கி எல்லாம் கட்டி முழிக்கிறாங்க, மேலே தூக்காம அப்படியே கிடக்குது.
தலைவர் தலைவர் சொல்ல போற அந்த ஊர் தலைவர்.
எல்லாம் செஞ்சு தர சொல்லுவோமா. உங்களுடைய அடிப்படை அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு நாங்கள் நீலம் பண்பாட்டு மையம் துணை நிற்கும்.
தண்ணி பிரச்சனை, உப்பு தண்ணி முடியாம வருது. கிட்டிங்கி கிட்டிங்கி அப்படம் ஆகுது.
உயரதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துகிறோம். தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிஞ்சதும் நம்ம செய்வோம்.
கல்லு கல்லு பண்ணுது தண்ணி நல்லா பிரச்சனை.
ஆமாம் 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 சார்.
சரி சார், சரி சார்.
சார், பாதி பேர் 78 வீடு கட்டி சௌகரியமெல்லாம் நிற்கிது. ஒரு 80 வீடு சார் கட்டாமல் அப்படியே பாதி பாதி இவ்வளோ இவ்வளோ சௌகரியோடு அப்படியே நிப்பாட்டி போட்டு இருக்கிறாங்க சார்.
பாதி பாதியா அப்படியே கிடக்குது.
ஆமாம் சார்.
சரி, செய்வாங்கம்மா, செய்வாங்க சார், செய்வாங்க ஐயா, நிச்சயம் செய்வாங்க.
அதுக்கு அரசாங்கத்தில் ஏதோ ஒரு
மாவட்ட ஆட்சியருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னத்துறை அண்ணன் அவர்களுக்கும் தெரியப்படுத்துகிறோம். கண்டிப்பாக உறுதியாக அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு,
சரி சார்.
ஏதோ உதவி பண்ணா மக்களுக்கு உதவி பண்ணா நல்லது.
நிச்சயம் செஞ்சு கொடுப்பாரு. செஞ்சு கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க.
மக்கள் ரொம்ப கஷ்டம் பண்றோம், ரொம்ப இம்சமா இருக்கு.
அண்ணன் முத்துராஜா அவர்களும் செஞ்சு கொடுப்பாங்க.
வயல்ல வரப்பு இல்லை, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை.
இந்த பொட்டல்ல என்ன சார், வய வரப்பு நம்ம வச்சிருக்கிறோமா?
ஏதோ
ஆடு மாடு வச்சிருக்கிறோமா?
உட்காந்தாதான் பொழப்பு எங்களுக்கு.
ஒரு ஊக்கு ஒரு ஊசி விற்றாதான் 10 ரூபா கிடைக்கும் ஒரு டீ தண்ணி பிள்ளைங்களுக்கு. இல்லைன்னா அப்படியே கடத்தி தெவிக்க. இந்த பொட்டில் என்ன இருக்கு எங்கள் பொழிக்க நான்?
ஏதோ லோன் போட்டு கொடுத்தாலும் பொழிச்சிக்கலாம், லோன் போட்டு கொடுத்தாலுமே பொழிச்சிக்கலாம்.
லோனு வேணும்.
ஆமாம்.
அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கம்மா. அரசாங்கம் உங்களுக்கு நிச்சயம் செஞ்சு கொடுக்குமா.
லோன் போட்டு கொடுத்தா
தெரியப்படுத்துகிறோம், அரசாங்கத்தை தெரியப்படுத்துகிறோம், வந்து பண்ணுவோம்.
வாங்கி திருவிழா திருவிழாக்கு பொழிக்கலாம்.
நிற்க முடியல சார்.